சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், உள்ளே இறங்கிய மொசாட் அடுத்த நொடி ஈரானுக்கு விழுந்த மரண அடி, ஆபரேஷன் ரைசிங் லயனின் அதிர வைக்கும் பின்னணி, மத்திய கிழக்கிற்கு முப்பதுக்கும் மேற்பட்ட வான்வழி எரிபொருள் நிரப்பும் ட்ரோன்களை அனுப்பும் america, இஸ்ரேலிய தாக்குதல்களில் america இணைந்தால் அதற்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் எச்சரிக்கை விடுத்துள்ள iran, ஈரானை ஆதரிக்க தயங்கும் அஜர்பைஜான், israel தாக்குதலில் மௌனம் காக்கும் இஸ்லாமிய நாடுகள் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
Israel ஈரானிடையே மோதல் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் ஈரானினுடைய உயர் ராணுவ தலைவர்களை குறிவைத்து நடத்திய தாக்குதல் பெரும் பரபரப்பை கிளப்பியிருந்தது. இதற்கிடையே இந்த தாக்குதலை israel எப்படி நடத்தியது, இதற்காக மொசாட் அமைப்பு எப்படி விரிவான திட்டங்களை போட்டது என்பது குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக பேசிய பாதுகாப்பு ஆய்வு நிறுவனத்தின் ஆய்வாளரும் மொசாட்டின் முன்னாள் ஆராய்ச்சி இயக்குநருமான சிமா சைன் கூறுகையில், ஈரானின் அணுசக்தி திட்டத்தை குறிவைத்து மொசாட்டானது பல ஆண்டுகளாக மேற்கொண்ட சீக்ரெட் ஆபரேஷனின் ரிசல்ட்ஸ் தான் இந்த தாக்குதல் என்று தெரிவித்திருக்கிறார். america வுடன் பேச்சுவார்த்தை நடந்து வந்ததால் இப்போது israel தாக்குதல் நடத்தாது என iran நினைத்திருந்ததும் இஸ்ரேலுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதலுக்காக மொசாட்டும் israel ராணுவமும் குறைந்தது மூன்று வருடங்கள் செயல்பட்டு வந்ததாக முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த அக்டோபரில் israel நடத்திய வான்வெளி தாக்குதல்களின் போது iran வான் பாதுகாப்பு எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறது என்பதை israel உணர்ந்து கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. மொசாட் ஏஜென்ட்டுகள் துல்லியமாக திட்டமிட்டு ஆயுதங்களை ஈரானுக்கு கடத்தி சென்று தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதுகுறித்து இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறுகையில், சிறிய ஆயுதங்கள், ட்ரோன்களை மொசாட் ஏஜென்ட்டுகள் தங்கள் வாகனங்களில் மறைத்து ஈரானுக்கு கடத்தி சென்றிருக்கிறார்கள். iran வான் பாதுகாப்பு தளங்களுக்கு மிக அருகே மொசாட் ஏஜென்ட்டுகள் இந்த ஆயுதம் இருக்கின்ற வாகனங்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். மிக அருகிலிருந்து பாய்ந்ததாலேயே ஈரானால் israel ஏவுகணைகளை எதுவும் செய்ய முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல சேகரிக்கப்பட்ட தகவல்களை எல்லாம் ஆய்வு செய்ய செயற்கை நுண்ணறிவை israel பயன்படுத்தி இருக்கிறது. டேட்டாவை விரைவாக ப்ராசஸ் செய்யவே israel தன்னுடைய ஏஐ டூல்களை பயன்படுத்தி இருக்கிறது. கடந்த அக்டோபரிலேயே இந்த பணிகளை israel தொடங்கிவிட்டதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். அமெரிக்க ஏஐ மூலம் israel உளவு டேட்டாவை பகுப்பாய்வு செய்திருக்கிறது. மேலும் ஈரானினுடைய தகவல் தொடர்பையும் இடைமறித்து தேவையான பல உளவு டேட்டாவை israel தெரிந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக israel அதிகாரிகள் கூறுகையில், முதலில் தலைவர்கள் அங்கு இருக்கிறார்கள், ராணுவ தளங்கள், பொதுமக்கள் வாழ்கின்ற பகுதிகள் மற்றும் முக்கிய உள்கட்டமைப்பு ஆகியவற்றை தனித்தனியாக பிரித்தோம். ஈரானின் புரட்சிகர காவல் படையுடன் தொடர்புடையவர்கள் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருந்தால் அவர்கள் இலக்குகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஏனென்றால் இந்த படைதான் iran ஏவுகணைகளை கட்டுப்படுத்துகிறது. அவர்கள் குறித்து எல்லா டேட்டாவும் ரெடி செய்தோம், அதற்கு பிறகே தாக்குதலை ஆரம்பித்தோம் என்று தெரிவித்திருக்கிறார்.
இவற்றுக்கிடையே america மத்திய கிழக்கிற்கு முப்பதுக்கும் மேற்பட்ட வான்வெளி எரிபொருள் நிரப்புகின்ற டேங்கர்களை அனுப்பியிருக்கிறது. அதிகரித்து வருகின்ற மோதலில் அமெரிக்காவின் நேரடி ஈடுபாடு ஏற்பட்டால் அவசரகால திட்டமிடலின் ஒரு பகுதியாக சமீபத்திய நாட்களில் america மத்திய கிழக்கிற்கு முப்பதுக்கும் மேற்பட்ட வான்வெளி எரிபொருள் நிரப்பும் டேங்கர்களை அனுப்பியிருக்கிறது என்று இரண்டு அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி சி என் என் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த டேங்கர்கள் இஸ்ரேலிய போர் விமானங்களுக்குள் எரிபொருள் நிரப்புவதன் மூலம் ஈரானிய வான்வெளியில் தங்கள் நடவடிக்கைகளை நீட்டிக்க உதவும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையில் america நேரடியாக ஈடுபட்டால் அதற்கு கடுமையான பதிலடி கொடுப்போம் என்று iran அமெரிக்காவுக்கு எச்சரித்திருப்பதாக ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானிய தூதர் தெரிவித்திருக்கிறார். israel செய்கின்ற செயல்களில் அமெரிக்காவும் உடந்தையாக இருக்கிறது என்று தான் கருதுவதாக ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானிய தூதர் அலி பக்ரைனி செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலுக்கு நாங்கள் கொடுக்கின்ற அதே பதிலை அமெரிக்காவுக்கும் நாங்கள் வழங்குகிறோம் என்று அவர் கூறுகிறார். ஈரானின் ராணுவம் வலுவாகவும் விகிதாசாரமாகவும் பொருத்தமானதாகவும் செயல்படும் என்று நான் நம்புகிறேன். அமெரிக்காவின் ஈடுபாட்டின் அளவை நாங்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். தேவைப்படும் போதெல்லாம் நாங்கள் எதிர்வினையாற்றுவோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக israel ஈரானிடையே கடும் மோதல் நடந்து வருகிறது. ஈரானை போல சியா முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கின்ற அஜர்பைஜான் ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் நழுவி இருக்கிறது. அஜர்பைஜானின் நெருங்கிய கூட்டாளியான துருக்கி, பாகிஸ்தான் உள்ளிட்டவை iran மீதான தாக்குதலை கண்டித்திருக்கிறது. ஆனால் அஜர்பைஜான் விலகி நிற்பதன் பின்னணியில் israel இருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே மோதல் நடந்து வருகிறது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்கி வருகின்றன. இந்த நிலையில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பாகிஸ்தான், துருக்கி உள்ளிட்ட பல இஸ்லாமிய நாடுகள் iran மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்திருக்கின்றன. மேலும் iran மீதான தாக்குதலை israel கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றன. சமீபத்தில் கூட இருபத்தி ஒரு இஸ்லாமிய நாடுகள் இணைந்து இஸ்ரேலின் நடவடிக்கையை கண்டித்தன. இந்த கண்டிப்பு நடவடிக்கையிலிருந்து அஜர்பைஜான் விலகியே இருக்கிறது. அதாவது iran மீதான இஸ்ரேலின் தாக்குதல் பற்றி கருத்து தெரிவிக்க அந்த நாடு மறுத்து வருகிறது. இது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் iran சியா முஸ்லிம்கள் அதிகம் இருக்கும் நாடு. அதே போல அஜர்பைஜானிலும் சியா முஸ்லிம்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள் இருக்கும் நாடுகளே தங்களுக்குள் இருக்கும் வேற்றுமையை மறந்து சியா நாடான iran மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்திருக்கின்றன. ஆனால் சியா பிரிவு இஸ்லாமிய நாடான அஜர்பைஜான் இதில் விலகி நிற்பதுதான் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் அஜர்பைஜானை எடுத்துக்கொண்டால் அதன் நெருங்கிய நட்பு நாடுகளாக பாகிஸ்தான், துருக்கி இருக்கின்றன. இதனால் தான் சமீபத்தில் பாகிஸ்தானை இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலமாக தாக்கிய போது அஜர்பைஜான் இந்தியாவை கண்டித்தது. அத்தோடு பாகிஸ்தான் பக்கம் நின்றது. ஆனால் இப்போது ஈரானுக்கு அஜர்பைஜான் ஆதரவு தெரிவிக்காமல் மௌனமாக இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் israel என்று சொல்லப்படுகிறது. ஜூத நாடான இஸ்ரேலுக்கும் சியா இஸ்லாமிய நாடாக இருக்கின்ற அஜர்பைஜானுக்கும் இடையே நெருங்கிய வர்த்தக உறவு இருக்கிறது. அஜர்பைஜானின் பொருளாதாரத்தில் israel முக்கிய பங்காற்றி வருகிறது. அஜர்பைஜானிடமிருந்து இஸ்ரேலுக்கு அதிகப்படியான கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கடந்த ஆண்டு மட்டும் ஒரு மில்லியன் டன்னுக்கும் அதிகமான கச்சா எண்ணெயை அஜர்பைஜானிடமிருந்து israel வாங்கியிருக்கிறது. இப்படியான சூழலில் ஈரானுக்கு ஆதரவாக அல்லது இஸ்ரேலுக்கு எதிராக கருத்து தெரிவித்தால் அது israel அஜர்பைஜான் நாட்டின் வர்த்தகத்தை பாதிக்கும். ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து இந்திய மக்களின் எதிர்ப்பை அஜர்பைஜான் சம்பாதித்திருக்கிறது.
இந்தியாவிலிருந்து அஜர்பைஜானுக்கு சுற்றுலா செல்வதை மக்கள் நிறுத்தியிருக்கிறார்கள். அதேபோல அஜர்பைஜானுடனான வர்த்தக உறவையும் இந்திய வர்த்தகர்கள் கைவிட்டிருக்கிறார்கள். இது அஜர்பைஜானின் பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற சூழலில் ஈரானுக்கு ஆதரவு தெரிவித்தால் இஸ்ரேலும் அந்த நாட்டை கைவிடும். இந்த நிலையில் ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் முஸ்லிம் நாடுகளின் ஒற்றுமை குறித்த ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது. மதம், வரலாறு என பல வழிகளில் பிணைக்கப்பட்டிருந்தாலும் நெருக்கடியான நேரத்தில் முஸ்லிம் நாடுகள் ஒன்றுபட்டு நிற்க தவறிவிடுகின்றனவா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஈரான் மீது israel தாக்குதல் நடத்தியிருக்கின்ற நிலையில் முஸ்லிம் உலக நாடுகளின் ஆதரவு பெரிய அளவில் வெளிப்படவில்லை. கடந்த காலங்களில் ஈராக், லிபியா, சிரியா, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் பாதிக்கப்பட்ட போதும் இதே நிலைதான். இது இஸ்லாமிய ஒற்றுமை என்பது வெறும் கற்பனையா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இஸ்லாமிய சமூகத்தின் உலகளாவிய ஒற்றுமை என்ற மத ரீதியான கருத்து வலுவாக இருந்தாலும் நடைமுறையில் ஒவ்வொரு நாடும் அதன் சொந்த நலன்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கிறது. பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டம் கூட இஸ்ரேலுக்கு எதிரான இஸ்லாமிய ஒற்றுமையை நோக்கமாக கொண்டது அல்ல. மாறாக இந்தியாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வது அல்லது இந்தியாவை மிரட்டுவதே அதன் முக்கிய நோக்கம். இஸ்லாமிய ஒற்றுமை குறித்து பாகிஸ்தான் பேசுவது பெரும்பாலும் வெறும் வார்த்தை ஜாலம் மட்டுமே. அவர்களின் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கைகள் அவர்கள் நாட்டின் தேசிய நலன்களால் மட்டுமே தீர்மானிக்கப்படுகின்றன. ஈரானை தாக்கியதால் israel மீது அணு ஆயுதங்களை பாகிஸ்தான் பயன்படுத்தலாம் என்ற செய்தி வந்தபோதோ பாகிஸ்தான் அரசு உடனடியாக அதை மறுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு யோம் கிப்பூர் போர் எகிப்து, சிரியா, ஈராக், பாகிஸ்தான் ஆகிய முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்ட ஒரு அரிய தருணம். ஆனால் அந்த ஒற்றுமை கூட மத நம்பிக்கையை விட மதச்சார்பற்ற கொள்கைகள் மற்றும் புவிசார் அரசியல் நலன்களால் உந்தப்பட்டதுதான். ஈரான் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான ராணுவ நடவடிக்கைகள் முஸ்லிம் நாடுகளின் பிளவுபட்டிருக்கின்ற தன்மையை, அரசியல் பலவீனத்தை மற்றும் ஒருங்கிணைந்து செயல்பட முடியாத இயலாமையை வெளிப்படுத்துகிறது. முஸ்லிம் உலகின் இந்த பிளவு israel அதன் ஆதிக்கத்தை தொடர உதவுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.